கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய நாளிலே கர்த்தர் நமக்கு வேதத்தின் மூலம் வார்த்தையை கொடுத்ததுக்காய் நான் அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஏசாயா 54ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். ஏசாயா 54ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படும்படியாக இன்னைக்கு தேவனுடைய வார்த்தை அது உன்னை அணுகுவதில்லை. இந்த தேவ வார்த்தையின்படி நம்முடைய வாழ்க்கையில அது உன்னை அணுகுவதில்லை. ஆங்கில வேதாகமத்தில் போடப்பட்டிருக்கிறது, அது உன் கிட்ட நெருங்குவதில்லை, அது உன் கிட்ட நெருங்குவதில்லை, அது உன்னை அணுகுவதில்லை. உன்னை நெருங்க கர்த்தர் அதை அனுமதிக்க மாட்டார். எது உன்னை நெருங்குவதில்லை அல்லது அணுகுவதில்லைன்னு கர்த்தருடைய வேத வார்த்தை சொல்லுகிறதுனா, ஒரு மூன்று காரியத்தை குறித்து இந்த வசனத்திலே போடப்பட்டிருக்கிறது. ஒன்று, கொடுமைக்கு தூரமாவாய். இரண்டாவது, பயமில்லாதிருப்பாய். மூன்றாவதாய் திகிலுக்கு தூரமாவாய். இந்த காலை வேளையில ஆண்டவர் சொல்கிறார், அது உன்னை அணுகுவதில்லை. உண்மையாகவே உங்களுடைய வாழ்க்கையில உங்களோடு போராடி கொண்டிருக்கிற ஒரு மூன்று காரியம், ஒன்று கொடுமை, இரண்டாவது பயம், மூன்றாவது திகில். இந்த மூன்று நம்முடைய வாழ்க்கையில அது உன்னை அணுகுவதில்லைன்றார். எது உன்னை அணுகுவதில்லை? கொடுமை, பயம், திகில். இந்த மூன்றும் நம்மை கர்த்தர் அணுகாமல் பாதுகாக்கிறார். அது உன்னை அணுகுவதில்லை. அப்படி என்றால் என்ன அர்த்தம்னு வேதம் சொல்கிறதுனா, அது உன்னை நெருங்குவதில்லை, உன் கிட்ட நெருங்குவதில்லை. உன் கிட்ட நெருங்காதபடி கர்த்தர் பாதுகாக்கிறார். கொடுமையும் பயமும் திகிலும். இன்னைக்கு தேசத்துல நீங்கள் செய்திகளெல்லாம் பார்ப்பீர்கள் என்றால், அந்த தேசத்தின் ஜனங்கள் இஸ்ரவேல் தேசத்துல மற்ற சுற்றியுள்ள தேசத்தில் நடக்கிற யுத்தங்களை நாம் பார்க்கிற பொழுது ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இடத்துல என்ன நிரம்பி இருக்கிறதுனா கொடுமையும் பயமும் திகிலும். எந்நேரமும் மரண ஓலம், எந்நேரமும் திகில், எந்நேரமும் ஜனங்கள் பயப்படுகிறார்கள், என் நேரமும் அந்த இடத்துல கொடுமை நடந்து கொண்டே இருக்கிறது. மரண பலிகள் ஓடிக்கொண்டிருக்கிறது, ரத்த ஓலங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது, கொடுமை தேசத்திலே காணப்படுகிறது, பயம் நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிறது, திகில் நம்மை சூழ்ந்து கொள்ளுகிறது. கொடுமை தேசத்துல இருக்குதுன்னு சொல்றாங்க. தாவீது சொல்லுகிறான், நான் பயப்படுகிற நாளில கர்த்தரை நம்புவேன்னு சொல்றான். இன்னொரு வசனம் சொல்றான், மரண திகில் என்னை பிடித்து கொண்டது. இந்த கொடுமையும் இந்த பயமும் இந்த திகிலும் நம்முடைய வாழ்க்கையில அணுகுவதில்லை என்று இந்த காலை வேளையில கர்த்தர் நம்மோடு வேதத்தின் மூலம் சொல்லுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில இந்த மூன்றில் எந்த காரியம் உங்களை அணுகுவது போல காணப்படுகிறது? உங்க கிட்ட நெருங்குவது போல காணப்படுகிறது? திகில் உங்களை நெருங்குவது போல காணப்படுகிறதா?
பயம் உங்களை நெருங்குவது போல காணப்படுகிறதா? உங்க வாழ்க்கையில கொடுமை உங்க வீட்டை, உங்க பிள்ளைகளை, உங்க வாழ்க்கையை நெருங்குவது போல காணப்படுகிறதா? ஆண்டவர் சொல்றாரு, அது உன்னை அணுகுவதில்லை. நீ பயப்படுகிற பயம் உன்னை அணுகுவதில்லை, உன்னை நெருங்குவதில்லை, உன்னை தொடர்றதுக்கு கர்த்தர் அனுமதிக்கல. அந்த கொடுமையும் அந்த பயமும் திகிலுக்கும் நீ தூரமாக ஒரு விடுதலையாக அது உன்னை அணுகாது என்று இந்த நல்ல காலை வேளையிலே கர்த்தர் நமக்கு வேதத்தின் மூலம் சொல்லுகிறார். ஆனால் ஒரே ஒரு காரியத்தை நாம் செய்ய வேண்டும். நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய். அப்புறம் ஆரம்பிக்கிறாரே, கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை. ஒன்று சொல்லுகிறேன், அது உன்னை அணுகுவதில்லை. எது உன்னை அணுகுவதில்லை? பயம், கொடுமை, திகில், இது மூன்று உங்களை அணுகாம இருக்கணும்னா நீங்க ஸ்திரப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்று அதே வேதம் சொல்லுகிறது. நீதியினால் ஸ்திரப்பட்டு இருப்பாய். ஸ்திரப்பட்டு இருக்கிறவனை அது அணுகாது. நீங்க ஸ்திரப்பட்டிருக்கணும். எதுல ஸ்திரப்பட்டிருக்கணும்? நீதியினால ஸ்திரப்பட்டிருக்கணும். நீங்க நீதியினால இந்த காலை வேளையில ஸ்திரப்பட்டு இருப்பீர்கள் என்றால் ஆண்டவர் சொல்றாரு, அது உன்னை அணுகுவதில்லை. நீதியினால ஸ்திரப்பட்டு இருக்கிறவனை பயம் அணுகுவதில்லை. நீதியினால் ஸ்திரப்பட்டிருக்கிறவனை கொடுமை அணுகுவதில்லை. நீதியினால் ஸ்திரப்பட்டிருக்கிறவனை திகில் அணுகுவதில்லை. உன்னை அணுகாம இருக்கணும், நீங்க ஸ்திரப்படணும். ஒரு காரியத்துல ஸ்திரப்படணும். அந்த காரியத்துக்கு பேரு நீதி. நீதியிலே நீ ஸ்திரப்பட்டிருந்தால் அது உன்னை அணுகுவதில்லை. ஒரே ஒரு நீதி. இதே அதிகாரத்துல ஒரு நல்ல நீதியை கர்த்தர் வச்சிருக்கிறார். எது நீதி? ஏசாயா 54ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல ஒரு நீதியை கர்த்தர் காட்டுகிறார். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவை நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரன் சுதந்திரமும் என்னால் உண்டான அவருடைய நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்கிறார். என்னால் உண்டான அவருடைய நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த அதிகாரத்துல எது நீதின்னு சொல்றார்? நீதி பல பல உதாரணங்கள் உண்டு. நீதினா வேதத்தில் அநேக உதாரணம் உண்டு, ஆயிரக்கணக்கான உதாரணங்கள் உண்டு. ஆனா இந்த இடத்துல எதை நீதி அப்படின்னு ஆண்டவர் சொல்றாருன்னா, என்னால் உண்டான அவருடைய நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் சொல்லுகிற நீதி என்ன தெரியுமா? உங்களுக்கு விரோதமா இது மூணுமே ஒரு ஆயுதம். உங்களுக்கு இந்த கடைசி நாட்களில உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதம் தான் இது மூன்றுமே. என்ன ஆயுதம்? உங்களை அணுகிற ஆயுதம் என்னன்னா, பயம் என்கிற ஆயுதம், திகில் என்கிற ஆயுதம், கொடுமை என்கிற ஆயுதம். இது உங்களை அணுகணும். இந்த கடைசி நாளில் உங்களுக்கு விரோதமாய் இது உருவாக்கப்படுகிறது. நல்ல மனிதர்கள், நல்ல நம்ம கர்த்தருக்குள்ள இருக்கிறோம், உண்மையா இருக்கிறோம், கர்த்தருடைய வழிகளில் நடக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில இந்த கொடுமையும் பயமும் திகிலும் நம்மளை ஆட்டி படைக்குது. எவ்வளவு பேருக்கு மரண பயம் தெரியுமா? எத்தனை பேரு தெரியுமா மரண திகில்ல இருக்கிறாங்க? எத்தனை பேருடைய வீடு கொடுமையா இருக்கு தெரியுமா? சமாதானமே இல்லாம நரகம் போல ஒரு வீடு சண்டைகளினால் சச்சரவுகளாலும் குடும்பத்துல பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் உறவுகளுக்கும் ஒரு சமாதானம் இல்லாம வீடும் அவருடைய எல்லைகளில் உள்ள பிரச்சனைகளும் குடும்பம் அதிகமா இருக்குது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அது ஒண்ணு அணுகுவதில்லை. அவர் சொல்றாரு, என்னால் உண்ட நீதி என்ன? நீதியில நீ ஸ்திரப்படணும். அப்ப நீதி என்றால் என்னன்னு ஆண்டவர் சொல்றாருன்னா, உன்னை புரிஞ்சுக்கணும். எது நீதி ஆண்டவர் சொல்றாருன்னா, கர்த்தர் சொல்லுகிறாருன்னா, வேதம் சொல்லுகிறது, உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும்.
அந்த நீதியில நீங்க ஸ்திரப்படாதீங்க. அர்த்தம் என்ன? எனக்கு விரோதமா என்ன பயம் என்கிற ஆயுதம் உருவாக்கப்பட்டாலும், எனக்கு விரோதமா என்ன திகில் என்கிற ஆயுதம் உருவாக்கப்பட்டாலும், எனக்கு விரோதமாக என்ன கொடுமை என்கிற ஆயுதம் உருவாக்கப்பட்டாலும், குடும்பத்துக்கு விரோதமா, சமாதானத்துக்கு விரோதமா என்ன ஆயுதம் வாய்க்காது, எந்த ஆயுதத்தை எடுத்தாலும் அது வாய்க்காதே போகும். ஆண்டவர் சொன்னார், என்னால் உண்டான அவருடைய நீதி வாயிருக்கிறது என்று கர்த்தர் சொல்கிறார். ஒரு நீதியை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. இந்த நீதியில இந்த காலையில நம்ம ஸ்திரப்பட்டு இருக்கணும். இயேசு எனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் ஆயுதத்தை வாய்க்காதே போக செய்வார். அது என்ன அணுகாது. இந்த பயம் என்கிற ஆயுதம் வாய்க்காதே போகும், அது என்ன அணுகாது. இந்த கொடுமை என்கிற ஆயுதம் வாய்க்காதே போகும், அது என்ன அணுகாது. இந்த திகில் என்கிற ஆயுதம் என்னை வாய்க்காதே போகும், அது என்ன அணுகுவதில்லை. காரணம், ஆண்டவருடைய நீதி என்ன தெரியுமா? உங்களுக்கு விரோதமாக எது உருவாக்கப்பட்டாலும் அதை செயலிழக்க செய்கிற வல்லமை ஆண்டவரிடத்துல இருக்கிறது. விரோதம் ஆயுதங்கள்லாம் உருவாக்கப்பட தான் செய்யும். பயத்தை ஏவி நம்ம மேல விடதான் செய்வாங்க. கொடுமையை நம்ம வாழ்க்கையில விடதான் செய்வாங்க. நம்ம வாசல்ல, நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய வளர்ச்சிக்கு விரோதமாய், தொழிலுக்கு விரோதமாய், என் ஊழியங்களுக்கு விரோதமாய் எல்லாம் கொடுமைகளை அவர்கள் அதிகமாய் செய்வார்கள். அழிவு நாசமும் சத்தத்தை கேட்கும்படி செய்வார்கள். பொல்லாத விக்கிரக வல்லமைகளை செய்வார்கள். மாந்திரீக கட்டுகளை செய்வார்கள். திகிலை உண்டாக்குவாங்க, பயம் உண்டாக்குவாங்க, துர்ச்செய்தியை உண்டாக்குவாங்க, பொய் செய்தியை பரப்புவாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றா, இதெல்லாம் ஒரு ஆயுதம். ஆண்டவருடைய நீதி என்ன தெரியுமா? எதுல நீங்க ஸ்திரப்படணும்னா, எது உருவாக்கப்பட்டாலும் வாய்க்காத போகும். இந்த காரியத்துல நீங்க ஸ்திரப்பட்டு இருக்கும்போது உங்களை பயமும் திகிலும் கொடுமையும் அணுகுவதில்லை. இந்த காலை வேளையில எந்த ரீதியில நீங்க பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள், எந்த பிரச்சனையில பாதிக்கு, இதெல்லாம் ஒரு ஆயுதம், சாத்தானுடைய ஒரு ஆயுதம், ஒரு தந்திரத்தின் ஆயுதம். இப்படிலாம் பல வகையான ஆயுதங்களால நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய தொழிலில், நம்முடைய ஊழியங்களில் அவன் போராடுகிறான். பயத்தை உண்டாக்கி போராடுகிறான், கொடுமையை உண்டாக்கி போராடுகிறான், திகிலை உண்டாக்கி போராடுகிறான், தேவனை விட்டு விலகி போகணும்னு போராடுறான். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அது உன்னை அணுகுவதில்லை, அந்த ஆயுதெல்லாம் உன்னை அணுகாது. ஏன்னா ஆண்டவருடைய நீதியை நீங்க ஸ்திரப்பட்டிருக்கணும். அவருடைய நீதி என்ன தெரியுமா? இதுல ஸ்திரப்பட்டிருக்கணும். எனக்கு விரோதமா என்ன ஆயுதம், பயன்கிற ஆயுதம் உண்டானாலும், திகில் என்கிற ஆயுதம் உண்டானாலும், கொடுமை என்கிற ஆயுதம் உண்டானாலும், என் ஆண்டவர் அது என்னை அணுகாதபடி, அது வாய்க்காதபடி கர்த்தர் செய்வார். இந்த கால வேளையில உங்களோட வாழ்க்கையில அதை செய்வார். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை வெட்கப்படுத்த மாட்டார். உங்களுக்கு விரோதமான எந்த ஆயுதம் வாய்க்காத போயிடும், அது ஒன்று அணுகாது. நீங்க ஸ்திரப்பட்டு இருக்கணும். எதுல ஸ்திரப்பட்டிருக்கணும்? என்னால் உண்டான நீதி என்கிற அவர் எனக்கு விரோதமா என்ன உண்டானாலும் அதை வாய்க்காம போகிற வல்லமை ஆண்டவருக்கு இருக்கிறது. எனக்கு இல்லை, அவருக்கு இருக்குது. இல்ல, அந்த விசுவாசம் நமக்குள்ள இருக்கும்போது கர்த்தர் எதுவும் உங்களை அணுகாம பாதுகாப்பார். எந்த பயம், பிள்ளைகள் குறித்து பயமா, உங்க எதிர்காலத்து குறித்து பயமா, திகிலா, கொடுமையா? உங்க எல்லையில என்னைக்கு சத்தம் கேட்டுட்டு இருக்கதா? சண்டை சத்தம் கேட்டுட்டு இருக்கதா? உங்க எல்லையில என்னைக்கும் போராட்டம், உங்க எல்லைகளை சுற்றி போராட்டம் நடக்கிறதா? தகராறு நடக்கிறதா? ஆண்டவர் சொல்றார், அது உன்னை அணுகுவதில்லை. ஏன்னா அந்த ஆயுதங்களுக்கு மேல அதை தடை செய்கிற, அதை ஒடுக்குகிற, அதை மேற்கொள்கிற வல்லமையை கர்த்தர் வச்சிருக்கிறாரு. அது உன்னை அணுகுவதில்லை. இந்த கால வேளையில அது உன்னை அணுகுவதில்லை. நீதியாகி அவருடைய வார்த்தையின் மேல ஸ்திரப்பட்டிருங்கள், நிலைத்திருங்க. அந்த வார்த்தை உங்கள் இருதயத்தில் ஸ்திரப்பட்டிருக்கணும். என் ஆண்டவர் என்ன ஆயுதத்தை எனக்கு விரோதமா உருவாக்கினானோ அதை வாய்க்காம அவர் போக செய்வார். இதுதான் அவரால் உண்டான நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த நீதியில ஸ்திரப்பட்டிருப்போம், விசுவாசத்துல ஸ்திரப்பட்டிருப்போம். இந்த கால வேளையில நமக்கு விரோதமாய் இருக்கிற பயம், திகில், பொல்லாத கொடுமை நம்முடைய வாழ்க்கையில, குடும்பத்தில, மனநிலையில, உள்ளத்தில, இருதயத்தில், ஆழ் மனதில போராடி கொண்டிருக்கிற எல்லா எதிர்காலத்தின் பயத்தையும் திகிலையும் கர்த்தர் நீக்குவாராக. அது உன்னை அணுகுவதில்லை. நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கின்ற நல்ல பிதாவே, நீர் கொடுத்தது நல்ல வேளைக்காய் நன்றி செலுத்து. இந்த கால வேளையில கூட அது உன்னை அணுகுவதில்லை. எது எங்களை அணுகுவதில்லை? கொடுமை, பயம், திகில். ஆனால் நாங்கள் நீதியில் ஸ்திரப்பட்டிருக்க வேண்டும். எது நீதி என்று சொன்னீர்? எங்களுக்கு விரோதமாய் எந்த ஆயுதம் உருவானாலும் அது வாய்க்காதே போகும்ப்பா. பயத்தை உண்டாக்குறாங்களோ, திகிலை சத்துரு உண்டாக்குறானோ, ஆண்டவரே இயேசுவே கொடுமையை உண்டாக்குறானோ, அது அணுகாதப்பா. எங்க ஆண்டவர் எல்லாம் வாய்க்காதே போக செய்வார். தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, குடும்பத்துல, பிள்ளைகளில, தொழிலில, தனிப்பட்ட வாழ்க்கையில, விசுவாச ஓட்டத்துல ஆண்டவரே நீர் அவருடைய வாழ்க்கையில பிசாசின் வல்லமையை அணுகாதபடி பாதுகாத்துக் கொள்வீராக. சமாதானம் உண்டாயிருப்பதாக. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, கிருபையை கொடுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால், ரத்தத்தினால் வேண்டுகிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும்.